ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ரிஷப லக்னத்துக்கு எந்தெந்த தசாலாம் அதிர்ஷ்ட தசான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப லக்னம் சுக்கிரனோட லக்னம். சுக்கிரனுக்கு யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா சனி, புதன், ராகு அண்டு கேது. இவங்கெல்லாம் சுக்கிரனுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் வருவாங்க. இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னாதிபதியாக வருவார், புதன் பஞ்சமாதிபதியாக வருவார், சனி பாக்கியாதிபதியாக வருவார். அதனால் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன், புதன், சனி இதெல்லாம் அதிர்ஷ்ட கிரகங்கள். இந்த கிரகங்களோட தசைகள் சுக்கிர தசை, புதன் தசா அண்ட் சனி தசா இதெல்லாம் இந்த லக்னத்துக்கு யோக தசாவாகவே செயல்படும். ராகுவும் கேதுவும் சுக்கிரனுக்கு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில் ராகு கேது தசாவும் இந்த லக்னத்துக்கு யோக தசா தான். ஆக மொத்தம் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன், புதன், சனி, ராகு, கேது இந்த 5 தசை அதிர்ஷ்ட தசா. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னாதிபதியாக வருவார். லக்னாதிபதி சுக்கிரன் தன்னோட தசால லக்ன பலன்களான கௌரவம், அந்தஸ்து, ஆரோக்கியம் தர கடமைப்பட்டவர். அதே சமயம் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரனே ஆறாம் அதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னாதிபதியாக செயல்படுவாரா இல்லை ஆறாம் அதிபதியாக செயல்படுவாராங்கிறது ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிற பாவகத்தை பொறுத்தும் சுக்கிரன் இருக்கிற நிலையை பொறுத்தும் தான் சொல்ல முடியும். ஆனாலும் லக்னாதிபதிங்கிற அடிப்படையில் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் அதிர்ஷ்ட கிரகம். அதனால் சுக்கிர தசா இந்த லக்னத்துக்கு அதிர்ஷ்ட தசா. இந்த ரிஷப லக்னத்துக்கு புதன் பூர்வ புண்ணியம், புத்திரர்கள், அதிர்ஷ்டம் இதை குறிக்கிற பஞ்சமாதிபதியாக வருவார். அதே சமயம் தனம், வாக்கு, குடும்பம் இதை குறிக்கிற தனஸ்தான அதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு புதன் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குறவர், புத்திர பாக்கியத்தை தர்றவர், தனபாக்கியத்தை தர்றவர், வாக்கு சுத்தமான வாக்கை தர்றவர், நல்ல குடும்ப அமைப்பை தர்றவர் புதன். பஞ்சமாதிபதிங்கிற அடிப்படையில் இந்த லக்னத்துக்கு புதன் அதிர்ஷ்ட கிரகம். அதனால் புதன் தசா இந்த லக்னத்துக்கு அதிர்ஷ்ட தசா. ரிஷப லக்னத்துக்கு சனி பாக்கியாதிபதியாகவும் தசமாதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு பரிபூரண யோகத்தை வழங்குற ராஜயோக கிரகம் சனி. சனி இந்த லக்னத்துக்கு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால இந்த லக்னத்தோட ராஜயோக கிரகம் சனி. சனி இந்த லக்னத்துக்கு பாக்கியங்களை வாரி வழங்குறவர், தொழில் அமைப்பை கொடுக்குறவரும் சனி தான் இந்த லக்னத்துக்கு.
பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில் இந்த லக்னத்துக்கு சனி தசா யோக தசா. சாயா கிரகங்களான ராகுவும் கேதுவும் சுக்கிரனுக்கு ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில் ராகு தசாவும் கேது தசாவும் இந்த ரிஷப லக்னத்துக்கு யோக தசா தான். ராகு தசா கேது தசா எந்த அமைப்பு, எந்த மாதிரியான அமைப்பில் இருந்தால் யோகத்தை வழங்குவாங்க இந்த லக்னத்துக்குங்கிறத இன்னொரு வீடியோவில் அது செப்பரேட்டாக பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.